அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐயா ஒரு காணொலி பேசுறாங்க, அதை கேட்டுட்டு பார்ப்போம்.
நீதி பேசுகிற தமிழ்நாடு அரசு சமூக நீதிக்கு எதிரான மாபெரும் குற்றத்தை இழைத்திருக்கிறது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் யாருக்கும் தெரியாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஏமாற்றி அவசர அவசரமாக ஒரு அயோக்கியத்தனமான ஏழை மாணவர்களுடைய கல்வியை அடியோடு அழிக்கின்ற விதமாக பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு உதவி பெறும் கல்லூரிகள், சாதாரண கல்லூரிகள் இல்ல, எழுபத்தஞ்சு வருஷம் நூறு வருஷம் பாரம்பரியமிக்க கல்லூரிகள். அந்த கல்லூரியில் படிச்சா தான் மாணவனுக்கு வேலை கிடைக்கும். எங்கேயோ மூலையில் இருக்கிற கல்லூரியில் படிச்சா சர்டிஃபிகேட் மட்டும் வச்சு வேலை கிடைக்காது. ஆனா இவ்வளவு தரம் வாய்ந்த கல்லூரி ஒரு ஏழை மாணவன் ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் கட்டி படிச்சுவான். இனிமேல் அப்படிப்பட்ட வாய்ப்பு அடியோடு அழிந்து போகின்ற வகையில் ஏழை மாணவர்களே கல்வி கிடைக்கின்ற வாய்ப்பு அறவே அடியோடு அழிக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை போட்டிருக்கிறது. இந்த சட்டம் என்ன பண்ணுதுன்னா, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாமே தனியார் பல்கலைக்கழகம் ஆயிரும். இனிமேல் கட்டணத்தை அந்த பல்கலைக்கழகம் ஃபிக்ஸ் பண்ணிடுவான். மாணவர் சேர்க்கை இப்போ வந்து சிக்ஸ் நைன் பர்சன்ட் கவுன்சிலிங் வழியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் நல்லா படிக்கிறான், கவுன்சிலிங் வழியா உள்ள வந்துருவான். ஒரு பிஹெச்டிக்கு சிஐடி, மதுரை தியாகராயா காலேஜ் இந்த மாதிரி காலேஜ் உள்ள போயிடுவான். இனிமேல் அப்படியான வாய்ப்பு கிடையாது. சென்னையில் இருக்கக்கூடிய arts and science college, Loyola college, தமிழ்நாட்டினுடைய தலைசிறந்த கல்லூரிகளில் ஏழை மாணவன் குறைந்த கட்டணத்தில் சேர முடியும். கட்டணம் மட்டுமில்ல, அந்த கல்லூரியில் சேரவே இனிமேல் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. இது தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொரு ஏழை மாணவருக்கும் அவனுடைய அடிவயிற்றில் அடித்த மாதிரி ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும்.
அது அரசு உதவி பெறக்கூடிய பல்கலைக்கழகங்கள் தனியார் தனியாருக்கு கொடுக்கப்படுது. அதனால அந்த தனியார் நிர்ணயிக்கக்கூடிய மாணவர் சேர்க்கை அல்லது கல்வி கட்டணம் இதெல்லாம் வந்து அதிகமாகும். அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்ம ஏழைப்புற மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், அது அதுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இதனால இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஐயா அவ்வளவு அருமையா பேசுறான். ஆனா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் யாராச்சும் இதை பத்தி எந்த மீடியாவது யாராச்சும் விவாதம் பண்ணிருக்காங்களா? ஏன் பண்ணல? ஏங்க இங்க வந்து பைசனை பத்தி பைசனுக்கு பார்த்து ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு அமைச்சர்கள் இருந்து, முதலமைச்சர்ல இருந்து, துணை முதலமைச்சர்ல இருந்து. ஏங்க நம்மளுக்கு படம் முக்கியமா, இப்ப பாடம் முக்கியமா, பள்ளி பள்ளித்துறை முக்கியமா? நல்லா யோசனை பண்ணுங்க. அப்ப இந்த பைசன் படம் வந்த சொல்லி நான் சொன்னேன், எல்லா பேரும் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்கு. ஏன்னா மூணு படம் வந்ததுல இந்த பைசன் படத்தை பத்தி தான் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பைசன் படத்தை வந்து மாரி செல்வராஜ் எடுத்துக்காரு. மாரி செல்வராஜ் யாரோட கைப்பாவைன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவர் இந்த பன்னீர்செல்வம் கொடுத்தாரு, அது இதுன்னு அது போய்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பேரும் இந்த படத்தை பத்தி ரிவ்யூ கொடுத்து நான் போய் சொன்னேன், இது ஏதோ உள்ளங்க இருக்குங்க, அதாங்க இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ட்வீட்ன்ற படம் நூறு கோடி வசூல் பண்ணிச்சு, அதை பத்தி கூட எவனும் பேசல, இந்த படத்தையே பேசிக்கணும் எல்லா மீடியா, எல்லா அமைச்சர் எல்லாமே. ஏன்னா விவாதமா போன முடியாது எதிராக இதை பத்தியில விவாதம் பண்ணிக்கணும். ஏழை மாணவோட கல்வி பறிக்கப்படுது, உரிமை பறிக்கப்படுது, இதை பத்தி விவாதம் பண்ணாம அந்த படத்தை பத்தி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா பேரும். எந்த அளவுல நம்ம வந்து இருக்கிறோம். அதுல வர சில இடதுசாரி கட்சிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. இடதுசாரினா என்ன? அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறவன், முதலாளித்துவத்தை நோக்கி கேள்வி கேட்கிறவன் இடதுசாரிகள். ஆனா இங்க இருக்க இடதுசாரிகள் அதிகார வர்க்கத்தோடையும் முதலாளித்துவத்தையும் கைகோர்த்து கொண்டு தங்களை இடதுசாரிகள் சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் என்ன ஒரு இது? ஆக்சுவலா வந்து இதுக்கு போராட வேண்டியது வந்து சிபிஐயும் சிபிஎம் தான் போராடி இருக்கணும், அங்க விடுதலை சிறுத்தைகள்லாம் போராடி இருக்கணும். ஆனா அவங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க.
பாருங்க, சட்டமன்ற கூட்டத்தொடருக்குள்ள அவ்வளவு கேமரா இருக்கு, இது இருக்கு, மக்களுக்கு அதை வெளியில கொண்டு சொல்லல. இந்த உங்களை போன்ற ஆட்கள் பேசாட்டினாலும் எப்படி மக்களுக்கு தெரியும்? நீங்க சொல்லுங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அதான் மக்களை வந்து எப்படிலாம் முட்டாளா ஆக்கணும், எப்படிலாம் முட்டாளா வச்சிருக்கணும்ன்றத இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தினுடைய தேவையா இருக்கு. அவங்க சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் இங்குள்ள மீடியாக்கள் சில செயல்படுறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு மேல அவங்க மீறி ஏதாச்சும் பண்ணுனா மதுரையில வந்து எரிச்சாங்களே அது மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாங்க, அவங்களும் பயப்பட்டு இருக்காங்க. மக்கள் சக்தி நீங்க பாத்துக்கிறங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பாடம் புகட்டுங்கள். இது போன்ற சமீபத்துல நம்ம இவங்க போராடினாங்க, தூய்மை பணியாளர் மக்கள். அவங்க என்ன கேட்டாங்க, அதே தொழிலாளர் தனியார் ஒப்பந்தத்துக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு அரசு பணியை ஆக்குங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. இப்ப திரும்ப இங்க வந்து க பல்கலைக்கழகத்துக்கு வச்சிருக்காங்க. விஜய் சொன்னது கரெக்டா இப்படிச்சா? ஏண்டா பாஜக பாசிசமா, நீங்க என்ன பாயாசமா அப்படிங்கிறது கரெக்டா தானே இருக்கு. பாருங்க மக்கா, முழிச்சுக்கிறங்க. உம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழகத்திற்கு மிக முக்கியமான தேர்தல், சரிங்களா? என்னோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.